எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஃபோர்த்து செமஸ்டர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செமஸ்டரும் அந்த கடைசியில் எக்ஸாமுக்கு முன்னாடி தான் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுப்பேன். ஆனால் அந்த ஃபோர்த் செமஸ்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துட்றேன். ஏன் நான் இந்த ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நீங்கள் மற்றதையும் படிக்கணும். ஏன்னா ஃபோர்த்து செமஸ்டர் மட்டும் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் நம்பி போயிடக்கூடாது. ஸோ ஆரம்பத்திலே நான் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நல்லா தரவாக பண்ணிட்டு படிச்சுட்டு அதுக்கு பிறகு மற்றதை நீங்கள் படிச்சிருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அரியர் இருந்தால் அடுத்த செமஸ்டர் எடுத்துக்கலாம். ஆனால் ஃபோர்த்து செமஸ்டர் நமக்கு அரியர் ஆயிடுச்சுன்னா 1 இயர் வேஸ்ட் ஆயிரும். ஸோ கவனமாக இப்போ இருந்தே ஃபோர்த்து செமஸ்டருக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நான் அந்த இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த ஃபோர்த்து செமஸ்டர் கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் போவோம். இப்போ பாருங்க, அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த சப்ஜெக்ட்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 1, கலைத்திட்டம் தயாரித்தலில் முன்மொழியப்பட்ட படிமங்கள், யூனிட் 4. நான் எந்த ஆர்டர்ல யூனிட் கொடுத்துருக்கணும் அந்த ஆர்டர்ல நீங்க செலக்ட் பண்ணி படிங்க. அப்படி படிக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் அந்த முக்கியமான யூனிட்ஸ் எடுத்து தான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த சப்ஜெக்டை பொறுத்தவரைக்கும் ஃபோர்த் யூனிட் எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்டம் தயாரித்தலில் முன்மொழியப்பட்ட படிமங்கள், யூனிட் 4. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட அமலாக்க படிமங்கள், இது யூனிட் 4. யூனிட் 4 பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளிகளில் அறிவை ஒழுங்குற அமைத்தலில் ஈடுபட்டுள்ள முகமைகள் மற்றும் முகவர்கள். நல்லா கவனிச்சுங்க, பள்ளிகளில் அறிவை ஒழுங்குற அமைத்தலில் ஈடுபட்டுள்ள முகமைகள் மற்றும் முகவர்கள், இது யூனிட் 3. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, அறிவை வரிசைப்படுத்தி ஒழுங்குற அமைத்தலின் அடிப்படைகள். அறிவை வரிசைப்படுத்தி ஒழுங்குற அமைத்தலின் அடிப்படைகள், இது யூனிட் 3. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட பரிமாணங்கள். கலைத்திட்ட பரிமாணங்கள், இது யூனிட் 3. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள். கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள், இது யூனிட் 2.
செவன்த் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள். கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள், இது யூனிட் 2. அடுத்து எயித்து கொஸ்டின் பாருங்க, தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள். அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள், இது யூனிட் 1. அடுத்து 10th question பாருங்க, அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள், இது யூனிட் 1. அடுத்து 11th question பாருங்க, கலைத்திட்ட மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கான படிமங்கள். கலைத்திட்ட மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கான படிமங்கள், இது யூனிட் 5. அடுத்து 12th question பாருங்க, கலைத்திட்ட மதிப்பிடுதலுக்கான அணுகுமுறைகள். கலைத்திட்ட மதிப்பிடுதலுக்கான அணுகுமுறைகள், இது யூனிட் 5. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட மதிப்பீட்டு படிமங்கள். கலைத்திட்ட மதிப்பீட்டு படிமங்கள், இது யூனிட் 5. சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். நான் அடுத்தடுத்து இந்த சப்ஜெக்ட்டுக்கான நான் கிளாஸ் எடுத்துடுறேன். நீங்கள் கிளாஸை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் நம்ம கிளாஸ் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன், அதுக்கப்புறம் அதை எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.
அவ்வளோதானா?